नमो भगवते वासुदेवाय अनन्दकृष्णापुत्री ॐ अरङ्गमानहरुळानीपुत्री ॐ अप्दलीलापुत्री ஓம் ே போற்றி ஓம் அமரேரே போற்றி ஓம் அரவிந்தலோச்சனா போற்றி ஓம் அர்ஜுனன் தோழா போற்றி ஊ மாதிமூலமே போற்றி ஓம் ஊ கொழுந்தே போற்றி ஓம் மாபத் சகாயனே போற்றி ை பாலகா போற்றி ஓம் ஆழ்வார் நாயகா போற்றி ஓம் ஆண்டாள் பிரியனே போற்றி ஓம் ஆனையை காத்தாய்ப் போற்றி ஓம் ஆனந்தமூர்த்தியே போற்றி ஓம் ஆனிலை காத்தவனே போற்றி ஓம் இமயூர் தலைவா போற்றி ஓம் உம்பர் கருள்வாய் போற்றி ஓம் உடுப்பி உறைபவனே போற்றி ஓம் உள்ளம் கவர் கழ்வனே போற்றி ஓம் உலகமுண்டவாயா போற்றி ஓம் முதல்வனே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி ஓம் எட்டெழுத்திரைவா போற்றி ஓம் குணத்தானே போற்றி ஓம் எழில் ஞான சுடரே போற்றி ஓம் எழில்மிகு தேவா போற்றி ஓம் ஏழை பங்காளா போற்றி ஓம் ஒளிமணி வண்ணா போற்றி ஓம் உருத்தி மகனாய் பிறந்தாய் பிறந்தாய்பூற்றி ஓம் உருத்தி மகனாய் வளர்ந்தாய் போற்றி ஓம் கலியுக தெய்வமே போற்றி ஓம் கண்கண்ட தெய்வா போற்றி ஓம் கம்சனை அழித்தாய் கம்சனித்தாய்போற்றி ஓம் கருட கருடவாஹனே போற்றி ஓம் கல்யாண மூர்த்தி போற்றி ஓம் கல்மாரி காத்தாய் கல்மாரிகாத்தாய்போற்றி ஓம் கமலக்கண்ணே போற்றி ஓம் கஸ்தூரி திலகனே போற்றி ஓம் காளிங்க நர்தனா போற்றி ஓம் காயாம்பு வண்ணனே போற்றி ஓம் கோபாலனே போற்றி ஓம் கீதையின் நாயகனே போற்றி ஓம் குச்சேலர் நண்பனை போற்றி ॐ गुरुवायूरप्पनेपुत्री ॐ गोपीयर्तलैवनेपोत्री ॐ गोपीकृष्णनेपुत्री ॐ गोवर्धनगिरिताङ्ग्यवनेपुत्री ॐ गोपालकृष्णनेपुत्री ॐ गोकुलपालगनेपुत्री ॐ गोविन्दराजने गोविन्दराजनेपोट्री ॐ सहस्रनामप्रियने सहस्रनामप्रियनेपोटी ॐ शङ्खुचकरतानेपोट्री ॐ सन्दानकृष्णने सन्तानकृष्णनेपोटी ॐ चकडासुरनै अळितवनेपोत्री ॐ सर्वलोकरक्षकने सर्वलोकरक्षकनेपु ॐ शान्तगुणशीलनेपोटि ॐ चिन्तनैकिनियवनेपोटि ॐ श्रीनिवासमूर्तियेपो ॐ सुन्दरतोलुडयानेपुटि ॐ तामरैकण्णनेपुटि ஓம் மணாளனே புற்றி ஓம் திருத்துழாய் மார்பனே புற்றி ஓம் துவாரகை மன்னனே புற்றி ஓம் தேவகி செல்வனே புற்றி ஓம் நந்தகோபாலே புற்றி ஓம் நந்தகோபன் குமரனை புற்றி ஓம் நப்பின்னை மணாளனே புற்றி ஓம் சோரனே புற்றி ஓம் நாண்மரை பிரியனே புற்றி ஓம் நாராயணமூர்த்தியே புற்றி ஓம் பரந்தாமனே பரந்தாமற்றி ஓம் பக்தவல்சலனே புற்றி ஓம் பலராமர் சோதரனே போற்றி ஓம் பவளவாயனே போற்றி ஓம் பத்மநாபனே போற்றி ஓம் பார்த்தசாரதியே போற்றி ஓம் பார்க்கடல் கிடந்தாய் போற்றி ஓம் பாண்டவர் தூதனே போற்றி ഓം പണ്ടുരങ്കനെ പുത്രീ ഓം ഭാരതം നികഴ്ത്തിനായ് പുത്രീ ഓം പാഞ്ചാലിഷഗോദരനേപോട്ടി ഓം പാഞ്ചജന്യചംഗി പോം വൃന്ദവനപ്രിയനേപു ഓം ഓം പുണ്യമൂർത്തിയേപു ஓம் ஷோத்தமனை போற்றி ஓம் பூபாரம் தீர்த்தவனே போற்றி ஓம் பூதனையை கொன்றவனே போற்றி ஓம் மதுசூதனே போற்றி ஓம் மண்ணை மண்ணையுண்டவனே போற்றி ஓம் மயிர்பீலி அழகனே போற்றி ॐ माय कृष्णने पुत्री ॐ माया विनोदने पुत्री ॐ मीरावन्वा पुत्रि ॐ मुत्तु कृष्णने पुि ி ஓம் யமுனை துறைவனே போற்றி ஓம் யசோதை செய்தவமே போற்றி ஓம் யதுகுல திலகமே போற்றி ஓம் ராதையின் நாயகனே போற்றி ஓம் வசுதேவர் புதல்வா போற்றி ॐ वेण्णै तिरुडियवने पुत्रि ॐ वेळ्ळैमनताानेपुत्रि ॐ वेङ्कटकृष्णनेपु ॐ वेदयर्वापुत्रि ॐ वेणुगोपालनेपुत्रि ஓம் வைகுண்ட வாசனே பூற்றி ஓம் வையம் காப்பவனே போற்றி போற்றி போற்றி